يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நேர்வழியாக வந்த பரிசுத்த திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அம்மாமன் அஅதா வத்தகா வசத்தக பில் ஹுசுனா ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுசுரா. புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு நாள் தினத்திலே நம்முடைய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே வருகை தந்தார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் வருது. புகாரி ஷரீஃபுடைய ஹதீஸ் அடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். பெருமானார் சஹாபாக்களுக்கு முன்னால் வருகை தந்தார்கள். ஒஃபி எதிஹி கிதாபானி, கண்மணி நாயகத்தினுடைய இரண்டு கைகளிலும் இரண்டு புத்தகம், இரண்டு கிதாப் இருந்துச்சு. இரண்டு கிதாபுகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு முன்னால் வருகை தந்தார்கள். வந்து கேட்டாங்க, அத்தத்ரூனமா ஹாதானில் கிதாபானி, தோழர்களே இந்த இரண்டு கிதாபு என்ன கிதாபுன்னு தெரியுமா உங்களுக்கு? சஹாபாக்களை பார்த்து நபி கேட்டாங்க. குல்னா, நாங்கள் எல்லாம் சொன்னோம், லா யா ரசூலல்லாஹ் இல்லா அன் துக்பிரனா, நீங்கள் எங்களுக்கு சொன்னாதான் தெரியும் நாயகமே. உடனே இப்போ கால பெருமானார் சொன்னாங்க, லில்லதி பி எதிஹில் யும்னா ஹாதா கிதாபு மிர் ரப்பில் ஆலமீன். அல்லாஹு அக்பர். இது ரப்புல் ஆலமீனுடைய புறமிருந்தும் எனக்கு வந்திருக்கக்கூடிய கிதாப் ஏடு. ஃபீஹி, இந்த கிதாபிலே எழுதப்பட்டிருக்கிறது அஸ்மாஉ அஹ்லில் ஜன்னதி, ஆரம்பம் முதல் கடைசி வரையிலும் மனித சமுதாயத்தில் யார் யாரெல்லாம் சொர்க்கத்திற்கு போவாங்களோ அவங்க பேரு பூரா இந்த கிதாப்ல இருக்கு. அல்லாஹு அக்பர்.
அது மட்டுமல்ல, பெருமானார் சொல்றாங்க, வ அஸ்மாஉ ஆபாயிஹிம், அவர்களுடைய பெற்றோர்களுடைய பெயரும் இருக்கு. இன்னானுடைய மகன் இன்னான் சொர்க்கவாசி, இன்னானுடைய மகன் இன்னான் சொர்க்கவாசி, எல்லாம் A to Z கடைசி வரையிலும் சொர்க்கத்திற்குள்ளே யாரெல்லாம் நுழைவார்களோ எல்லா பேரும் இதில் இருக்கு. அத்தோடு நபி நிப்பாட்டலே, வ அஸ்மாயி ஆபாயிஹிம் வ கபாயிலிஹிம், அவர்கள் எந்த கோத்திரத்தார்கள் அதுவும் அல்லாஹ் எழுதிட்டான். எவ்வளவு தெளிவு பாருங்க. இந்த கூட்டத்தை சார்ந்தே இன்னானுடைய மகன் இன்னான் சொர்க்கவாசி, இந்த கூட்டத்தை சார்ந்த இன்னானுடைய மகள் இன்னாள் சொர்க்கவாசி, எல்லாம் இருக்கு. இந்த வச்சிருக்க பாருங்க கிதாப், இந்த கிதாப்ல எல்லா பேரும் இருக்கு. அல்லாஹு அக்பர். அடுத்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, தும்ம கால லில்லதி ஃபீ ஷிமாலிஹி ஹாதா கிதாபு மிர் ரப்பில் ஆலமீன் ஃபீஹி அஸ்மாஉ அஹ்லின் நாரி வ அஸ்மாஉ ஆபாயிஹிம் வ கபாயிலிஹிம். அல்லாஹு அக்பர். இதோ இந்த கையில நான் வச்சிருக்கேன் பாருங்க கிதாப், இந்த கிதாபிலே நரகத்திற்கு யாரெல்லாம் போவார்களோ அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானா, உலகம் அழிகிற வரையிலும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானா. நரகத்திற்கு யாரெல்லாம் போவார்களோ அவர்களுடைய பெயர், அவருடைய தந்தையின் பெயர், அவர் எந்த கோத்திரம், அந்த பெயர் இங்கே இருக்கிறது. அல்லாஹு அக்பர். நண்பர்களை சொல்லிட்டு பெருமானார் அடுத்து சொன்னாங்க, இத்தோடு முடிக்கப்பட்டு விட்டது, அவ்வளவுதான். சொர்க்கத்திற்கு யாரு போவா, எவ்வளவு பேர் போவாங்க, எல்லாம் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் புதுசா யாரும் உள்ள போகவும் முடியாது, எழுதப்பட்டவங்க வெளியே வரவும் முடியாது. அதே போல நரகத்திற்கு யாரெல்லாம் செல்வார்கள் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது, புதுசா யாரும் இனிமேல் உள்ள போக முடியாது, எழுதப்பட்டவங்க வெளியே வரவும் முடியாது. அல்லாஹு அக்பர். திர்மிதி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ். அடுத்து புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒரு நாள் ஒரு ஜனாசா ஜன்னத்துல் பகி, பெருமானாருடைய அந்த பள்ளிவாசலுக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய அந்த பொது கபரஸ்தானிலே ஒரு ஜனாசா, அந்த ஜனாசாவுடைய நிகழ்வுக்காக வேண்டி ஹரஜா அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பெருமானார் வந்தாங்க. வந்து அந்த ஜனாசாவுடைய நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். ஜனாசாவுடைய தொழுகை முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்த்து சொன்னார்கள், மாமின்கும், உங்களில் யாரும் இல்லை, மா மின்கும் மின் அஹதின் இல்லா வகது குதிப மக்அதஹு மினன்னார் வ மக்அதஹு மினல் ஜன்னா. உலகத்தில் உங்களில் யாரும் இல்லை மனிதர்கள் என்று யாரெல்லாம் இருக்கிறீங்களோ உங்க எல்லாருடைய பெயரும் எழுதி முடிக்கப்பட்டு விட்டது. ஒன்று நரகவாசிகளுடைய பெயரில் இருக்கும் உங்க, அல்லது சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் இருக்கும். எல்லாம் எழுதி முடிக்கப்பட்டுச்சு. இனிமேல் புதுசாவெல்லாம் ஒன்றும் எழுதப்பட போற. எப்ப சொல்றாங்க? ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்த பிறகு பெருமானார் சொல்லுகிற செய்தி இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டு. மாமின்கும் மின் அஹதின், உங்களில் யாரும் இல்லை, இல்லா வகது குதிப மக்அதஹு மினன்னார் ஓ மக்அதஹு மினல் ஜன்னதி. ஒன்றின் கீழ் உங்களுடைய பெயர் சொர்க்கவாசிகளுடைய பட்டியலில் எழுதப்பட்டிருக்கும் அல்லது நரகவாசிகளுடைய பட்டியலிலே எழுதப்பட்டிருக்கும். உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரே கவலையாக போச்சு. உடனே காலு சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் அவர்களே, அஃபலா நத்தகிலு அலா கிதாபினா வ நதஉல் அமல, நீங்க தான் இப்படி சொல்றீங்களே நாயகமே, எங்க பேரு ஒன்று சொர்க்கவாசிகள் பட்டியலில் இருக்கும் அல்லது நரகவாசிகளுடைய பட்டியலில் இருக்கும், எல்லாம் எழுதி முடிக்கப்பட்டுருச்சு, இனிமேல் எதுவும் மாற்றப்படாதுன்னு சொல்லிட்டீங்க. அதனால நாங்கள் என்னத்துக்கு வேஸ்ட்டாக அமல் செய்வானே, வேஸ்ட்டாக எதுக்கு தொழுகணும், வேஸ்ட்டாக எதுக்கு நோன்பு வைக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், ஹஜ்ஜிக்கு போகணும், குர்ஆன் ஓதணும், நாங்கள் அமல்களை விட்டு விடவா? நாங்கள்லாம் அமல் செய்தது இனிமேல் விட்டுறட்டுமா? ஏன்னா எல்லாம் லிஸ்ட்டு எடுத்தாச்சுங்கிறீங்க, நீங்கள் எல்லா லிஸ்ட்டு எடுத்துட்டான்னு சொல்கிறீங்க. அப்போ என்னத்துக்கு நாங்கள் வேஸ்ட்டாக அமல் செய்யணும்? எங்களுடைய அந்த ஆதி ஏற்பாட்டின் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து எங்களுடைய அமல்களை நாங்கள் விட்டு விடட்டுமா? நாங்கள் அமல் செஞ்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லையில, ஏன்னா லிஸ்ட்டு தான் வந்துருச்சே, அப்புறம் என்னத்துக்கு என்று சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாரிடத்திலே கேட்டார். மூலா பரீட்சையே நடக்கல, மூலா ரிசல்ட் வந்துருச்சு, இவர் முதல் பரிசு, இவர் ரெண்டாவது இடம், மூணாவது இடம்னு சொல்லி. இப்போ யாராச்சும் பரீட்சை எழுதுவானா? அதான் ரிசல்ட்டு தான் வந்துருச்சேங்க, அப்புறம் என்னத்துக்கு பரீட்சை? அதை போல சஹாபாக்கள் பெருமானார்ட்ட கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நீங்க தான் இந்த மாதிரி சொல்லிட்டீங்களே, அப்பலா நத்தகிலு அலா கிதாபினா வனதஉல் அமல, அந்த கிதாபின் மீது நம்பிக்கை வைத்து நாங்கள் எல்லாம் அமல் செய்யாமல் விட்டுறட்டுமா, நாங்கள் பேசாமல் இருந்துடட்டுமா என்று பெருமானாரிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள். அப்ப கால பெருமானார் சொன்னார்கள், யஅமலு, என்னுடைய தோழர்களே, என்னுடைய சமுதாயமே, அப்படி நீங்க தப்பா வழங்கிறாரு. யஅமலு, நீங்கள் அமல் செய்யுங்கள். ஃபகுல்லுன் குல்லும் முயஸ்ஸருன் லிமா குலிக லஹு. உங்களில் யார் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதன் பக்கம் உங்களை சேர்த்து வைக்கக்கூடிய செயல் அமல் உங்களுக்கு லேசாக இருக்கும் அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. அம்மா மன்கான மின் அஹ்லி ஸஆததி ஃபயுயஸ்ஸரு லி அமலி அஹ்லி ஸஆததி வ அம்மா மன்கான மின் அஹ்லி ஷகாயி ஃபயுயஸ்ஸரு லி அமலி அஹ்லி ஷகாவதி தும்ம கரஅ ஃபஅம்மா மன் அஅதா வத்தகா வஸத்தக பில் ஹுஸ்னா ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா என்கிற இந்த திருவசனத்தை 30வது ஜுஸ்ல வரக்கூடிய இந்த திருவசனத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். இதனுடைய பொருள் கேட்டா ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு, ஒருவேளை பயமாகவும் இருக்கு. அல்லாஹு அக்பர். நபி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்டா, சஹாபாக்கள்லாம் இப்படி கேள்வி கேட்ட உடனே அதான் லிஸ்ட்டு தான் ரெடி ஆயிருச்சுன்னு சொல்றீங்க நாயகமே, சொர்க்கவாசிகள் யாரு நரகவாசிகள் யாரு எல்லாம் எழுதி முடிக்கப்பட்டுருச்சு, இனிமேல் புதுசா ஒரு ஆள் கூட சொர்க்கத்துக்கு போக முடியாது, உள்ள உள்ளவர் வெளியே வர முடியாது, நரகத்துக்கு போனவர் வெளியே வர முடியாது, புதுசா ஒரு ஆள் உள்ள போக முடியாது, எல்லாம் எழுதி முடிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டீங்கல்ல நாயகமே, பிறகு ஏன் நாங்கள் அமல் செய்ய வேண்டும் என்று சஹாபாக்கள் கேட்ட போது பெருமானார் சொன்னாங்க, ஏமலூ, நீங்கள் அமல் செய்யுங்கள். இப்ப அந்த வழக்கை நான் ரெண்டாவது சொல்றேன். இப்போ முதல்ல நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆனந்தம் என்ன தெரியுமா? நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரையும் விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்து இந்த ஹதீஸில் கூடுது போல. அவங்களுடைய ஷான், அவர்கள் மீது நாம் வைத்திருந்த அந்த கண்ணியம் இன்னும் உயர்கிறது. எப்படி தெரியுமா? ஒட்டுமொத்த உலகத்தில் ஹதரத் ஆதம் அலைஹி வஸல்லாம் அவர்கள் முதற்கொண்டு நம்முடைய கண்மணி நாயகத்தினுடைய உம்மத்தார்கள் வரையிலும் யார் யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போவான்னு முஹம்மது ரசூலுல்லாவுக்கு தெரியும். அல்லாஹு அக்பர். அரே இப்ப நான் சொர்க்கவாசியா இல்லையா? ஏன் முஹம்மது ரசூல் என்ன லிஸ்ட் அவங்கள்ட்ட தானே இருக்கு. லிஸ்ட் அல்லாஹ் கையில கொடுத்துட்டான். இதோ இந்த கிதாபிலே இருக்கிறது. பெருமானார் சொல்லுகிறார்கள், இந்த கிதாபிலே சொர்க்கவாசிகளுடைய பெயர், அவர் தந்தையின் பெயர், அவர் கோத்திரத்தின் பெயர், ஒட்டுமொத்த மனித சமூகத்தில் யார் யார் சொர்க்கவாசி அதுவரை முகமது ரசூலுல்லாவுக்கு தெரியும். எனக்கு ஒரே ஆனந்தமா போச்சு. ஹதீஸை பார்த்த உடனே, யார் ரசூலல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் கொடுத்துட்டான், லிஸ்டே உங்க கையில தீ கொடுத்துட்டான், பெருமானார்ட்ட கொடுத்துட்டான், வச்சுக்கோங்க லிஸ்ட்டை. பார்த்துருப்பாங்கல்ல பெருமானார், அந்த லிஸ்ட்ல அல்லாஹ் நம்ம பேரையும் அல்லாஹ் வச்சிருக்கணும். அல்லாஹ் ராமின்னு சொல்லுங்களேன், அல்லாஹ் கபூல் செய்வானா? பார்த்து தானே பெருமானார் சொன்னாங்க, யார் யாரெல்லாம் சொர்க்கவாசி எல்லாருடைய பெயரும் முஹம்மது ரசூலுல்லாவுக்கு தெரியும், யார் யார் நரகவாசி அந்த பெயர்களும் நம்முடைய முஹம்மது ரசூலுல்லாவுக்கு தெரியும்.
இது நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மகிழ்ச்சி மூலம். நம்ம அத்தா பெரிய ஆள் ஆகணும், பிள்ளைக்கு தானே மூலம் மரியாதை. அந்த மாதிரி முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய ஷான் கூட கூட நமக்கு தான் மரியாதை, நமக்கு தான் கண்ணியம், நமக்கு தான் மகிழ்ச்சி. இப்ப நபி என்ன பதில் சொன்னாங்க அதுக்கு? இந்த ஆயத்தை ஓதி காட்டினாங்க. இந்த ஆயத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முதல் செய்தி விளங்கிக்கிட்டீங்கல்ல, லிஸ்ட் ரெண்டு லிஸ்ட்டை கொண்டு வந்தாங்க. ஒரு லிஸ்ட்ல சொர்க்கவாசிகளுடைய பெயர் இருக்கு, அவங்க அத்தா பெயர், கூட்டத்து பெயர் எல்லாம். இன்னொரு லிஸ்ட்ல நரகவாசிகளுடைய பெயர், அவங்க அத்தா பெயர், கூட்டத்து பெயர். முடிஞ்சிருச்சுட்டாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கறாங்க, அப்பனா நாங்க என்னத்துக்கு தொழுவணும், என்னத்துக்கு நோன்பு, ஏதாவது லிஸ்ட்டு தான் வந்துருச்சே, பேசாம இருக்கலாமான்னு கேட்கறாங்க. நபி இப்ப பதில் சொல்றாங்க. பதில் சொல்லிட்டு திருமறையினுடைய ஒரு வசனத்தை பெருமானார் ஓதி காட்டினார்கள். அந்த ஆயத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா அல்லாஹ் சொல்றான், அம்மாமன் ஆத்தா, ஆத்தா என்றால் பிறருக்கு கொடுப்பானையானால். அல்லாஹ் சொர்க்கத்துக்கு போற பாதையை எங்கேருந்து தொடங்குறான் பாருங்க, நல்லா கவனிக்கணும். நம்ம குர்ஆன் ஆயத்தை எடுத்து பாருங்க. வீட்டுல போய் சூரத்துல் லைல் வல்லைலி இதா யகுஷான் ஆரம்பிக்குது, அந்த சூறாவுடைய ஆரம்ப வரிகள். அல்லாஹ் சொல்றான், அம்மாமன் அஅத்தா, எவன் பிறருக்கு கொடுக்கின்றானோ நல்வழியில, ஹராம்ல இல்லை, நல்வழியிலே. அம்மாமன் அஅத்தா. ரெண்டாவது வத்தகா, அல்லாஹுவை பயந்து தக்வா செய்து வாழ்வானையானால், ஹராம் ஹலால் பேணி வாழ்வானையானால். வசத்தக பில் ஹுசுனா, ஹுசுனா என்றால் என்ன? கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. அதற்கு பெருமானார் ஹுசுனா என்றால் சொர்க்கம் அப்படின்னு சொன்னாங்க. வஅம்மாமன் அஅத்தா வத்தகா வசத்தக பில் ஹுசுனா, மௌத்தா போன பிறகு நமக்கு சொர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது என்று அதை எவன் உண்மைப்படுத்துகிறானோ. இந்த மூணும் வரணும், நல்லா கவனிக்கணும் மூலா. நீங்க இந்த மூன்றும் வந்துவிட்டால் அல்லாஹ் சொல்றான் மூலா, இந்த மூணும் எதுக்கு தெரியுமா? அல்லாஹ் சொல்றான் அடுத்து ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, இந்த மனிதனுக்குத்தான் அவனுடைய உள்ளத்திற்கு நிம்மதி தரக்கூடிய, சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நல் அமல்கள் செய்வதை நாம் லேசாக்குவோம். அப்ப நல்லா விளங்குது, சொர்க்கத்தின் பக்கம் நம்மளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய, உள்ளத்திற்கு நிம்மதி தரக்கூடிய நல் அமல் ஒரு மனுஷன்ட்ட எப்ப தெரியுமா வரும்? அதுக்கு முன்னால இந்த மூணு அவன்கிட்ட இருக்கணும்.
அப்படி விளங்கணும் நம்ம குர்ஆன். ஒண்ணு என்ன, அம்மாமன் ஆத்தா, பிறருக்கு அவன் தான தர்மங்கள் அன்பளிப்புகள் கொடுக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். ரெண்டாவது வத்தகா, ஹராம் ஹலாலை பேணி தக்வா செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். மூன்றாவது சத்தக பில் ஹுஸ்னா, சொர்க்கம்னு ஒண்ணு அல்லாஹ் எனக்கு வச்சிருக்கான். இத்தத்தில் முத்தகீன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சொர்க்கம்னு ஒண்ணு இருக்குன்னு அதை உண்மைப்படுத்தி இருக்க வேண்டும். இந்த மூன்றும் முதல்ல வரணும் அவன்கிட்ட. இது எந்த மனிதனிடம் இருக்கிறதோ அவனுக்குத்தான் ஃபசனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா. யுஸ்ராண்டா என்ன? ரைசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆனுடைய விரிவுரையாளர்களுக்கெல்லாம் தலைவர் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க விளக்கம் சொன்னாங்க. யுஸ்ரா என்றால் இந்த இடத்திலே சொர்க்கத்தின் பக்கம் அவனை கொண்டு சேர்க்கக்கூடிய, அவனுடைய கல் உள்ளத்திற்கு நிம்மதி தரக்கூடிய நல் அமல் என்று பொருள். அல்லாஹு அக்பர். அப்ப சொர்க்கத்தின் பக்கம் கொண்டு சேர்க்கக்கூடிய, உள்ளத்திற்கு நிம்மதி தரக்கூடிய அமல் ஒரு மனுஷன்ட்ட எப்ப வரும்? அதுக்கு முன்னால இந்த மூணும் அவன்கிட்ட இருக்கணும். அடுத்து அல்லாஹ் பேசுறான், வ அம்மாமம் பஹீல, எவன் தனக்கு அல்லாஹ் கொடுத்ததை பிறருக்கு நல்வழியிலே செலவு செய்யாமல் கஞ்சத்தனம் செய்கிறானோ. அப்ப நல்லா விளங்குது மூலா, நம்ம கஞ்சனா இருந்தா நம்ம சொர்க்கத்தை மறந்துட வேண்டியதுதான். குர்ஆன் பேசுது, குர்ஆன் பேசுது சூரத்துல் லைல். ஒரு மனுஷன் செல்வந்தனாக இருந்து கஞ்சனாக இருந்தால் அவன் நான் சொல்லக்கூடாது நம்ம வாயில, அவன் சொர்க்கத்தை மறந்துட வேண்டியதுதான். நவுசுபில்லா. அல்லாஹ் பேசுகிறான், வ அம்மாமம் பஹீல, எவன் கஞ்சத்தனம் செய்கிறானோ. வ அம்மாமம் பஹீல வஸ்தகுனா. வஸ்தகுனா அப்படின்னா என்ன தெரியுமா? தன்னை ஹரான் ஒவ்வொரு வினாடியும் ஒரு முஸ்லிம் எப்படி விளங்க வேண்டும் என்றால், இங்கதான் ஆன்மீகம் தேவைப்படுது. நான் கூட வீட்டுல மனைவிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த இடத்துல அர்த்தம் வைக்கணும்டா ஆன்மீகவாதிகளுடைய தொடர்பு இல்லாமல் இதனுடைய முழு மானாவை விளங்க முடியாது. மேலோட்டமா படிச்சுட்டு போயிடலாம். எந்த தப்சீரை நீங்க உலகத்தில் இருக்கிற அத்தனை தப்சீரை படிச்சாலும் சரிதான், மேலோட்டமாக விளங்கலாம். உள்ளார்ந்தமான விளக்கம் அது ஆரிஃபீன்கள்ட்ட தான் கிடைக்கும். அல்லாஹ் அதை நமக்கு தௌஃபீக் செஞ்சான். அல்லாஹ் அதிலேயே கடைசி வரை நிலைக்க செய்வானா. இந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசுறான், வ அம்மாமம் பகில, நரகவாதி யாருன்னு பேசுறான். வ அம்மாமம் பகில, எவன் கஞ்சத்தனம் செய்கிறானோ. வஸ்தகுனா, வஸ்தகுனா என்றால் என்ன பொருள்? அங்க தமிழ்ல போட்டிருக்கு, எல்லா தப்சீர்கள்லையும் போட்டிருக்காங்க, தன்னை தேவையற்றவனாக விளங்குவானையானால். அப்ப அதற்கு நேர் எதிரிடை என்ன?
தன்னை எப்போதும் முஹ்தாஜா விளங்கினவன். நான் ஒவ்வொரு வினாடியும் உன் அளவிலே தேவையுடையவன் ரப்பே, நான் தாத்துல அதம் ரப்பே, சிபாத்துல நாக்கிஸ் ரப்பே, அஃஆல்ல மஜ்பூர் ரப்பே, ஆதார்ல நான் முஹ்தாஜ் ரப்பே, சொந்த உஜூது கூட எனக்கு இல்லை ரப்பே. இந்த பாடம் வந்துருச்சுன்னா அவன் ஒவ்வொரு வினாடியும் தன்னை முஹ்தாஜாக விளங்குவான், அல்லாஹ்வை முஹ்தாஜ் இலைஹியாக விளங்குவான், அவன் சொர்க்கத்துக்கு போயிருவான் அவன். ஆனா இவன் யாரு? அல்லாஹ் நரகவாதியை பத்தி பேசுறான். நரகவாதிகளிடத்திலே இருக்கக்கூடிய மூன்று தன்மைகள் என்ன? முதலாவது கஞ்சனா இருப்பான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் அடையாளம் நரகவாதிகளுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் அடையாளம் அம்மாமம் பகிலே, எவன் கஞ்சத்தனம் செய்கிறானோ, வஸ்தகனா, என்னட்ட எல்லாம் இருக்குப்பா, நான் என்னத்துக்கு அல்லாட்ட கேட்கணும், என்னட்ட எல்லாம் இருக்கு என்று தன்னை அல்லாஹுவை விட்டும் தேவையற்றவனாக விளங்குவானையானால், வகத்தப பில் ஹுசுனா, சொர்க்கண்டெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, இங்கே என்ன சொர்க்கமாக தான் இருக்கு சொல்றான்ல, இன்னைக்கு சொர்க்கமாக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என்ன பெரிய சொர்க்கம், அவுசுபில்லா. வகத்தப பில் ஹுசுனா, சொர்க்கத்தை அவன் பொய்ப்பிப்பானையானால் அல்லாஹ் சொல்றான் ஃபசனு யஸ்ஸிருஹு லில் உசுரா. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. இந்த மூணு தன்மையும் ஒரு மனுஷன்ட்ட வந்துருச்சுண்டா அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அவனுடைய உள்ளத்திற்கு கவலை தரக்கூடிய, நரகத்தின் பக்கம் அவனை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தீய செயல்களை செய்வதை நாம் அவனுக்கு லேசாக்கி விடுவோம். அல்லாஹு அக்பர். ஃபசனு யஸ்ஸிருஹு லில் உசுரா, அங்க யுசுரா, இங்க உசுரா, அங்க ஏ, இங்க ஐன். அவனுடைய உள்ளத்திற்கு கவலை தரக்கூடிய, முதல்ல பாவம் செய்யறான்ல, அவன்கிட்ட போய் நீங்க கேட்டு பாருங்களேன், அவன் மகிழ்ச்சியாவெல்லாம் இருக்க மாட்டான். பாவம் செஞ்சு பயந்துகிட்டு தான் இருப்பான். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, அங்க திருடிட்டோமே, இங்க திருடிட்டோமே, அங்க மோசடி பண்ணிட்டோமே, இங்க மோசடி பண்ணிட்டோமே, அப்படி செஞ்சிட்டோமே, இப்படி செஞ்சிட்டோமே, பயந்துகிட்டு தான் இருப்பான். அதான் எல்லாம் பேசுறான். இந்த மூன்றும் ஒரு மனிதனிடத்திலே இருக்குமையானால் ஃபசனு யஸ்ஸிருஹு லில் உஸ்ரா, அவனுடைய உள்ளத்திற்கு கவலை தரக்கூடிய, நரகத்தின் பக்கம் அவனை சேர்த்து வைக்கக்கூடிய தீய செயல்களை செய்வதை அவனுக்கு நாம் லேசாக்கி விடுவோம். அதைத்தான் பெருமானார் அங்க மொத்தமா சொன்னாங்க, யஅமலூ, நீங்கள் அமல் செய்யுங்கள். கிதாபுல் அல்லாஹ் உங்களுடைய பெயரை பதிவு செய்து விட்டான் என்று அதன் மீது நம்பிக்கை வைத்து அமல் செய்யாமல் இருந்து விடாதீர்கள். யஅமலூ, நீங்கள் அமல் செய்யுங்கள். ஃபகுல்லும் முயஸ்ஸருன் லிமா குலிகலஹு, நீங்கள் எதற்காக வேண்டி படைக்கப்பட்டீர்களோ அந்த செயலை செய்வது உங்களுக்கு லேசாக இருக்கும். ஒரு மனுஷன் சொர்க்கத்திற்காக வேண்டி படைக்கப்பட்டிருப்பானேயானால் அவன் கஞ்சனா இருக்க மாட்டான், தக்வாதாரியாக இருப்பான், சொர்க்கத்தை உண்மைப்படுத்தக்கூடியவனாக இருப்பான். இந்த மூணு அவன்கிட்ட இருந்திருக்கும். அதே நேரம் நரகவாதியாக அவன் படைக்கப்பட்டிருப்பானேயானால் அவன் கஞ்சனாக இருப்பான். அல்லாஹ்வெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க, நான் பார்த்துக்கிறேன், என்ற தொழில் இருக்கு, குடும்பம் இருக்கு, அது இருக்கு, சொத்து இருக்கு இப்படி என்று அல்லாஹ்வை விட்டும் தன்னை தேவையற்றவனாக விளங்குவான். மூன்றாவது சொர்க்கத்தை அவன் பொய்ப்பிப்பான். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்ப நாமே நம்மை விளங்கி கொள்ளலாம், நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், சொர்க்கத்தை நோக்கியா நரகத்தை நோக்கியா என்பதை இந்த மூன்று அளவுகோல்களை வைத்து நாம் ஒவ்வொருவரும் ஒப்பீடு செய்து பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் ஒப்பீட்டிலேயே அல்லாஹ் நம் அனைவர்களையும் உள்ளே கொண்டு வந்து சேர்ப்பானாக. ஒருவேளை இரண்டாவது அந்த மூன்று தன்மைகளிலே இதுவரை நாம் இருந்திருந்தால் அந்த கருணையாளன் கருணை நபியின் பொருட்டால் அதிலிருந்து முதல் இடத்திற்கு அல்லாஹ் கொண்டு வருவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.